தகவல் அறியும் உரிமை சட்டத்தின் மூலம் காட்டகரம் ஊராட்சியில் செயல்படுத்தப்பட்டு வரும் வரவு செலவு உள்ளிட்ட கோப்புகளை சமூக நுகர்வோர் பாதுகாப்பு நலச்சங்கத்தின் மாநில பொதுச் செயலாளர் டாக்டர் சந்திரமோகன் பார்வையிட்டு ஆய்வு செய்தார். கிருஷ்ணகிரி மாவட்டம் பர்கூர் ஒன்றியம் காட்டகரம் ஊராட்சியின் மூலமாக செயல்படுத்தப்பட்டு வரும் திட்டப் பணிகள் மற்றும் செலவினங்கள் குறித்து சமூக நுகர்வோர் பாதுகாப்பு நலச்சங்கத்தின் மாநில பொதுச் செயலாளர் டாக்டர் சந்திரமோகன் தகவல் அறியும் உரிமை சட்டத்தின் மூலமாக தகவல் கேட்டறிந்தார். இதனையடுத்து பர்கூர் வட்டார வளர்ச்சி அலுவலர் செந்தில் உத்தரவின் பெயரில் காட்டகரம் ஊராட்சியில் செயல்படுத்தப்பட்டு வரும் வரவு செலவு உள்ளிட்ட பல்வேறு கோப்புகளை சமூக நுகர்வோர் பாதுகாப்பு நலச்சங்கத்தின் மாநில பொதுச் செயலாளர் டாக்டர் சந்திரமோகன் பார்வையிட்டு ஆய்வு செய்யலாம் என்று தெரிவித்திருந்தார். இதன்படி டாக்டர் சந்திரமோகன் பர்கூர் துணை வட்டார வளர்ச்சி அலுவலர் வரதராஜ் தலைமையில் ஊராட்சி செயலாளர் கஜேந்திரன் முன்னிலையில் காட்டகரம் ஊராட்சியில் செயல்படுத்தப்பட்டு வரும் மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலை, தெருவிளக்கு அமைத்தல், கிராம சாலை அமைத்தல், குடிநீர் இணைப்பு, ஊராட்சி செயலாளரின் மாத ஊதியம் உள்ளிட்ட பல்வேறு கோப்புகளை பார்வையிட்டு ஆய்வு செய்தார். இதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களிடம் பேசிய டாக்டர் சந்திரமோகன், காட்டகரம் ஊராட்சிக்குட்பட்ட இருபத்தி மூன்று கிராமங்களில் செயல்படுத்தப்பட்டு வரும் பணிகள் மற்றும் வரவு செலவுகள் குறித்து தகவல் அறியும் உரிமை சட்டத்தின் மூலம் தகவல் கேட்கப்பட்டது. இதனையடுத்து வட்டார வளர்ச்சி அலுவலர் செந்தில் உத்தரவின்படி கோப்புகளை பார்வையிட்டு ஆய்வு செய்த போது நான் கேட்டிருந்த தகவல் அனைத்தும் முறையாக பராமரிக்கப்பட்டு வருவது மிகவும் மகிழ்ச்சியாக உள்ளது. இதுபோன்று தகவல் அறியும் உரிமை சட்டத்தினை நடைமுறைப்படுத்தி மக்கள் மத்தியில் விழிப்புணர்வு ஏற்படுத்திய முன்னாள் பாரத பிரதமர் ராஜீவ்காந்தி அவர்களுக்கு புகழாரம் சூட்டினார். அப்போது நுகர்வோர் அமைப்பினை சேர்ந்த ஜெய்சன் உடனிருந்தார்.
மாவட்டம் பர்கூர் வட்டம் காட்டாகாரம் ஊராட்சி ஒன்றியத்துக்குட்பட்ட இருபத்தி மூணு கிராமங்களில் செயல்பாடுகள், சாலை வசதிகள், குடிநீர் வசதிகள், தெருவிளக்கு வசதிகள், அப்புறம் அந்த ஊராட்சி ஒன்றிய செயலாளர் கஜேந்திரன் அவருடைய எவ்வளோ படிச்சிருக்காரு, அவருக்கு எவ்வளோ சம்பளம் உள்பட பல்வேறு கோரிக்கைகள் நான் முன்வைத்து மொத்தம் நான் வந்து இதை பன்னெண்டு பன்னெண்டு தகவல் கேட்டு நான் தகவல் உரிமை சட்டத்தில் போட்டிருந்தேன். அதன்படி மரியாதைக்குரிய பர்கூர் பிடிஓ வட்டார வளர்ச்சி அலுவலர் மரியாதைக்குரிய செந்தில் அவர்கள் உத்தரவின்படி இன்றைய தினம் காட்டகாரம் ஊராட்சி அலுவலகத்தில் எங்கள் சமூக நுகர்வோர் நல பாதுகாப்பு சங்கம் சார்பில் நாங்கள் பார்வையிட்டோம் கோப்புகளை. இதில் வந்து மரியாதைக்குரிய துணை வட்டார வளர்ச்சி அலுவலர் வரதராஜ் அவர்களும் ஊராட்சி செயலாளர் கஜேந்திரன் அவர்களும் எங்களுக்கு அனைத்து கோப்புகளும் எங்களுக்கு விரிவாக எடுத்து கூறி எல்லாமே எங்களுக்கு அந்த தகவல் அளிக்கின்ற வகையில் மிக சிறப்பாக எங்களுக்கு அந்த கோப்புகளை காண்பித்தார்கள். உண்மையிலே இந்த தகவல் அறியும் உரிமை சட்டத்தை கொண்டு வந்த மரியாதைக்குரிய முன்னாள் பாரத பிரதமர் ராஜீவ்காந்தி அவர்களுக்கு நான் சமூக நுகர்வோர் நல பாதுகாப்பு சங்கம் சார்பாக நன்றி தெரிவிக்கிறேன். ஏன்னா இந்த தகவல் உரிமை சட்டத்தில் வந்து நம்ம தகவலை கேட்கும்போது அதிகாரிகள் வந்து கண்டிப்பாக தகவல் கொடுக்கப்பட வேண்டும். இல்லைன்னா வந்து சென்னை தகவல் ஆணையத்துக்கு போய் ஆணையத்துக்கு வந்து இவங்க பதில் சொல்லணும். அந்த அளவுக்கு இந்த சட்டம் வந்து ஒரு நல்ல சிறப்பான சட்டத்தை கொண்டு வந்த மரியாதைக்குரிய ராஜீவ்காந்தி அவர்களுக்கு, முன்னாள் பாரத பிரதமர் மரியாதைக்குரிய மேதகு ராஜீவ்காந்தி அவர்களுக்கு நான் நன்றி தெரிவிச்சுக்கிறேன். உண்மையிலேயே மிக சிறப்பாக காட்டகாரம் பஞ்சாயத்து சிறப்பாக இருக்குது. செயலாளர் சிறப்பு பிடிஓ மரியாதைக்குரிய சாரு வரதராஜ் செந்தில் அவர்களாம் வந்து மிக சிறப்பாக எனக்கு இந்த கோப்பில் காட்டினாங்க. எனக்கு மன திருப்தியாக இருக்குது. ஆகவே எனக்கு தகவல் உரிமை சட்டத்தில் ஃபஸ்ட்டு நான் கேட்கும் போது நீங்கள் இவ்வளோ பணம் கட்டுங்க, அவ்வளோ பணம் கட்டுங்கன்னு சொல்லி ஊராட்சி செயலர் கேட்டார். எனக்கு அவ்வளோ வசதி வாய்ப்புலாம் இல்லை, கோப்புகளை நேரில் பார்க்குறேன்னு சொன்னதுனால எனக்கு மரியாதைக்குரிய பிடிஓ மரியாதைக்குரிய செந்தில் அவர்கள் கோப்புகளை பார்வையிட எனக்கு அனுமதி அளித்து ஒன்று ஒரு மணி நேரம் அனுமதி அளித்து அனைத்து கோப்புகளும் பார்வையிட்டேன். சிறப்பாக இருக்குது. எந்த முறைகேடுகளுக்கு இடமே இல்லை. ஏன்னா மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் அவருடைய ஆட்சியில் மிக சிறப்பாக எந்த ஊழலுக்கு இடமின்றி மிக சிறப்பாக ஊராட்சி ஒன்றிய அலுவலகங்கள் தமிழ்நாடு முழுக்க நடைபெறுகிறது என்பது நம்முடைய முதலில் கிருஷ்ணகிரி கட்டிகானப்பள்ளி பஞ்சாயத்து, அடுத்து காட்டகாரம் பர்கூர் ஒன்றிய காட்டகாரம் பஞ்சாயத்து எடுத்துக்காட்டாக இருக்கிறது. அனைவருக்கும் வாழ்த்துக்களையும் நன்றியும் தெரிவிச்சுக்கிறேன்.